அதாவது சினிமாவில் எப்போவுமே வந்து இந்த கூட்டணி அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவும் டைரக்டரும் சேர்ந்தாங்கன்னா அந்த கூட்டணி வேறு லெவலில் தெறிக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பல ஹீரோக்கள் டைரக்டரை வந்து உதாரணமாக சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டரும் அந்த மியூசிக் டைரக்டரும் சேர்ந்தானாவே படம் வேறு லெவலில் ஹிட்டுன்றுவாங்க. அதே மாதிரி தயாரிப்பாளர், இயக்குனர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பட்டியல் ரொம்ப ரொம்ப நீண்ட ஒரு பட்டியல். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான அந்த வெற்றி கொடுத்து அந்த டீமோட சேரும்போது எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருந்துக்கலாம், கூடுதல் உற்சாகத்தோடும் வேலை செய்யலாம். ஏன்னா அந்த புரிதல் இருக்குல்ல, ஏற்கனவே ரொம்ப தெரிஞ்சது அப்படின்னு. இதே மாதிரியான ஒரு புரிதல் தான் நம்ம கார்த்திக்கும் மலையாள நடிகை ரசிஜா விஜயன் ரெண்டு பேருக்கும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே நம்ம ps mithran படம் வந்துச்சு பார்த்தீங்களா, P S Mithran E K Sardar முதல் பாகம், இதில் வந்து நடிச்சிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வர கார்த்தியோட ஒய்ஃபாக வந்து ரசிஜா விஜயன் நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியோட இன்னொரு படத்துலையும் வந்து அவங்க வந்து சேர்ந்து நடிச்சிட்ருக்காங்க. என்ன படம்னா sardar படத்தின் இரண்டாம் பாகம். ஸோ என்னதான் முதல் பாகத்தில் செத்திருந்தாலும் கூட ஃப்ளாஷ்பேக்கில் வருவாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு செம்ம சுவாரஸ்யமான விஷயம், லோகேஷ் கனகராஜ் அடுத்ததாக வந்து நம்ம கார்த்தியை வச்சு kaithi படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்க போகிறாரு. அதற்குரிய ஸ்கிரிப்ட் வேலை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சார். இந்த பேட்ச் ஒர்க்குன்னு சொல்கிற மாதிரி மானே தேனே பொன்மானே இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஆள் வச்சு அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் தான் sardar படத்தின் இரண்டாம் பாகம் தான் அது அப்படிங்கிறதும் கிளியராக தெரிஞ்சிச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரசிஜா விஜயன் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த ரெண்டாம் பாகத்தில் வந்து சாகிற மாதிரி காட்டிட்டு இப்போ ஏதோ திடீர்னு ஆம்புலன்ஸ் வந்து காப்பாற்றி உயிர் பிழைச்சி இது மாதிரி ஏதாவது பூ சுற்றலாம்னு வச்சிங்களேன். மொத்தத்தில் ரசிஜா விஜயன் மீண்டும் கார்த்திக் ஜோடியாகிறார் மூன்றாவது முறையாக. அதை சாத்தியப்படுத்தியவர் நம்ம இயக்குனர் ps mithran. So இந்த காம்போ நீங்கள் எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.